வா அன்பே பூஜை உண்டு. இது அவ்வளவு லேஸ் இல்லை பாடுறது பாருங்க. வா வா அன்பே ரீ ரிமா ரிமா ரீ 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 ச பாரி நோட்ஸ். வா வா அன்பே பூஜை உண்டு, பூஜைக்கேற்ற பூக்கள் ரெண்டு. பறவை அழைத்தது, அதற்கொரு துணையும் கிடைத்தது, சிறகை விரித்தது, வலம் வரத்தான். ரீ ரி கரி ரீ சாரி கரி சாரி கரி சனி ரி கரி சனி த ரி கரி சனி த ப மா ரி சனி த நி சரி க ம ப த நீ சரி க ம ப த நீ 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 சனி நி சனி த ப ம ப த நி சனி த ப ம ப த ம ப ம த ப த ம ப ம க ம ப த நி த ப ம க ம ப த ம ப க ம ரி க ச நி நி ச நி க ரி க ச நி நீ. இந்த வேல்யூவேஷன்லாம் இப்போ பாருங்க. வா வா அன்பே பூஜை உண்டு ரிக சரி வாரி. அதுக்கு தான் இந்த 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 ஆக்சென்ட்ல ப்ராக்டிஸ் பண்ணோம். ரிக சரி நி ச தனி பத ம ப க ம ரி க ரி ம ரி க ரி ம க ப ம த ப த ம ப க ம ரி க சரி நீ நீ சரி க ரி ச நீ சரி க ரி ச நி ச நி க ரி க ச ரி நீ ச ரி ம க ரி ச ப ம க ரி ச த ப ம க ரி ச நீ த ப ம க ரி ச க ரி ச நி த ப ம க ரி ச ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ப ப த நி ச ரி க ம ப த நி ச த த நி ப ப த ம ம ப க க ம ரி ரி க ச ச ரி நி ச நி க ரி க ச ரி நி ச நி க ரி க ச ரி பாடவா நீ நி ச நி க ரி ம க ரி ச ப ம க ரி ச த ப ம க ரி ச நீ த ப ம க ரி ச.